கட்டப்பனை அசோகா ஜங்ஷனில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கிடையே பிரச்சனை. கண்ணாடி பாட்டில் பயன்படுத்தி தாக்கியதில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த ஆட்டோ ஓட்டுநரான சுனில்குமாரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தாக்கிய நபரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
காலையில்தான் வழக்கிற்கு இசைவான சம்பவம் அரங்கேறியது. ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்களான கட்டப்பனை பகுதியை சேர்ந்த சுனில்குமாரும் அசோகா ஜங்ஷனில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் தான் ஆட்டோ ஓட்டி செல்வது. இவர்களுக்கிடையே தான் சவாரி சம்பந்தமாக பிரச்சனை எழுந்தது. இதில் இருவரும் இதற்கு முன்பு நீதிமன்றத்தையும் அணுகியுள்ளனர். இந்த பிரச்சனை நிலைநிற்கும் போதுதான் கடந்த தினம் காலை சவாரி செல்வது சம்பந்தமாக இருவருக்கும் தன்மையில் மீண்டும் பிரச்சனை உருவானது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியது. இதற்கிடையில்தான் சோஜி தன்னுடைய வாகனத்தில் இருந்த கண்ணாடி பாட்டிலை பயன்படுத்தி சுனில்குமாரின் தலைக்கும் கையிலும் அடித்துள்ளது. பலத்த காயங்கள் தான் சுனில்குமாருக்கு ஏற்பட்டுள்ளது. கையிலும் காலையிலும் ஆழமான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. சுனில்குமாரை கட்டப்பனை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்த கட்டப்பனை காவல்துறை மதியம் இவரை கைது செய்து கஸ்டடியில் எடுத்தனர். கொலை முயற்சி உட்பட உள்ள பிரிவுகளில்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றவாளி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்துள்ளனர். News bureau, Kattappana.